வணக்கம். இந்த பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆலிவ் ஆயில் எடுக்கக்கூடிய ஆலிவ் பழம் தான். இது வந்து பச்சையும் இந்த மாதிரி கலர்லேயும் இருக்கும். அது கொஞ்சம் பழுக்காத பழம் தான், பச்சையில் இருக்குது. இந்த பழத்தை வந்து எண்ணெய் எடுப்பாங்க. அதே சமயம் இங்கே உள்ள குளிர் பிரதேசத்தில் உள்ள மக்கள் இதை என்ன செய்வாங்க, நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி இதை ஊறுகாய் போடுவாங்க. அதை எப்படி செய்யலான்னு இப்போது நம்ம பார்ப்போம். இந்த பழத்தை ஆஸ்திரேலியா போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப வாங்கலை, ஒரு அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்தேன். எப்படி செய்யணும் இப்போ செய்முறையை பார்ப்போம். முதல்ல என்ன செய்யணும், இந்த பழத்தை நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவி எடுத்துகிட்டு இதை மாதிரி போட்டல்லையோ எந்த ஒரு பிளாஸ்டிக் இல்லை கொண்டைனாலேயோ நீங்கள் போடலாம். சில்வர் பாத்திரம் அது மாதிரி பாத்திரத்தில் அதை போட முடியாது. ஏன்னா இதில் வந்து அசிட் தன்மை ரொம்ப இருக்கும். அதே சமயம் உப்பு போடுறோம், அதனால் அதை போடக்கூடாது. இப்போ என்ன செய்யணும், கழுவி சுத்தம் செய்த இடத்த நான் பழத்தை போட்டேன். அதை போட்டு என்ன செய்யணும், அது நல்லா முழுகிற மாதிரி தண்ணியை ஊற்றி நீங்கள் ஊற வைக்கணும் ஒரு வாரத்துக்கு. மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. அதன் பிறகு என்ன செய்யுங்க, ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த பாத்திரம் எடுத்து திறந்து பார்க்கணும். இப்போ பாருங்கள், அந்த ஊறிய பழம்லாம் ஒரு மாதிரி கலர் மாதிரி இருக்கும். ஏன் தெரியுமா அது மாதிரி தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறோம்? இந்த பழத்தை நீங்கள் சும்மா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அதை சாப்பிட முடியாது. ரொம்ப அதில் உள்ள ஒரு காரமாக இருக்கும், வாயில் வைக்கவே முடியாது உங்களால். ஸோ அதனால தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி ஊற வச்சு அந்த பழத்தில் உள்ள காரத்தன்மையை எடுத்து அந்த தண்ணியை வந்து வீசிடணும். நம்ம திருப்பி பாய்க்க மாட்டோம் தண்ணியை. அதன் பிறகு அந்த பழத்தை பக பதப்படுத்துறதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் அதே ஆலிவ் ஆயிலையும் தேவைப்படும். இப்போ என்ன செய்யணும், இந்த ஒரு எலும்பு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் என்ன செய்யணும், சிறு துண்டுகளாக எடுத்து வெட்டி வைத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அந்த பாட்டிலில் நீங்கள் அந்த ஊற வச்ச ஆலிவ் பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தை தண்ணியெல்லாம் இல்லாமல் எடுத்து அந்த பாத்திரத்தில் திருப்பியும் அதில் போட வேண்டும். போட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழத்தை ஆட் பண்ணும்போதே இந்த எலுமிச்சோட துண்டுகளையும் கலந்து ஆட் பண்ணணும். அதன் பிறகு அதுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் அந்த உப்பு போட வேண்டும். ஏன்னா அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உப்பு கூடுதல் தேவைப்படும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அது அசிட் தன்மையாக இருக்கும், அந்த பழத்தில் உள்ளதெல்லாம் இறங்கியிருக்கும், அதை தூக்கி வீசிட வேண்டும். அதன் பிறகு அந்த பாத்திரம் வந்து நல்லா உலுக்கி அதெல்லாம் கலந்து விடுற மாதிரி நீங்கள் உலுக்கி விட வேண்டும். பிறகு சிறிதளவு ஓலிவ் எண்ணெயை அதில் ஊற்றணும். மற்ற எண்ணெயை ஊற்ற மாட்டாங்க, ஓலிவ் எண்ணெய் தான் ஊற்றுவாங்க. அதில் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் அதை உலுக்கி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். பிறகு அந்த பாட்டிலை நீங்கள் மூடி போட்டு எடுத்து வைக்க வேண்டும். அவ்வப்போது ரெண்டு நாள் ஒன்று நாளைக்கு ஒரு வாட்டி என்ன செய்யணும், அந்த பாட்டில் எடுத்து நீங்கள் உலுக்கி உலுக்கி விட வேண்டும். இப்போ பாருங்கள், ஏறக்குறைய இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. இப்போ இந்த பழம் வந்து நல்லா ஊறி ஊறுகாய் மாதிரி சாப்பிட்ற தன்மையில் இருக்கும். இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடும்போது ஊறுகாய் மாதிரி உப்பு கரிச்சிக்கிட்டுலாம் இருக்காது. அந்த ஊறின பழம் என்ன செய்யணும்னா, அந்த பழத்தில் உள்ள காரத்தன்மையெலாம் போய் நல்லா சுவையாக இருக்கும். இது பெரும்பாலும் நீங்கள் ஹோட்டல்லலாம் போனீங்கன்னா இதை வந்து உங்களுக்கு பரிமாறுவாங்க. ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் போனால் குளிர் பிரதேச நாடுகளில் இந்த ஓலிவ் ஊற வைத்த பழம் விற்கும் கடைகளில். இப்போது நாம் வீட்டிலேயே இந்த ஒலிவ் பழ ஊறுகாயை தயார் செய்தாச்சு. இந்த காணொளி உங்களுக்கும் பிடித்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.